அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. தவறு செய்கிற அதிகாரிகள் மேலே வழக்கு தொடுக்க நமக்கு நம்ம நாட்டு சட்டத்தில் உரிமை இருக்குது. இதுக்கு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுன்னு பேர், தமிழில் தனிநபர் புகார்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கிற அரசு ஊழியர்கள் மேலே நீங்கள் தனிநபர் வழக்கு தொடுக்கணும்னா அவங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட அதுக்கான அனுமதியை வாங்கணும். இப்படித்தான் சட்டத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்கான அனுமதியை எந்த ஒரு உயர் அதிகாரியும் தர்றதே இல்லை. இதனால் பொதுமக்கள் அரசு அதிகாரிகளால் பாதிக்கப்பட்டு வர்றது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. பொதுமக்கள் பாதிக்கப்படுறது பெரும்பாலும் காவல்துறையால் தான். அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதி மேலே அல்லது வசதியானவங்க மேலே பொதுமக்கள் புகார் கொடுத்தா விசாரணை செய்கிறது மாதிரி செஞ்சு அதை அவங்க திசை திருப்பி விட்டுருவாங்க. அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி உங்கள் புகாரை தட்டி கழிச்சிருவாங்க. சிஎஸ்ஆர் கூட பதிவு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இந்த அதிகாரி தெரிஞ்சே தப்பு பண்ணியிருக்கிறாரு, சட்டத்தை துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாரு, குற்றவாளிகளுக்கு சாதகமாக நடந்திருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கான ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கும். இதை வச்சு அந்த அதிகாரி மேலே அனுமதி வாங்காமல் வழக்கு போட்டிங்கன்னா இந்த ஒரு காரணத்தை வச்சே உங்கள் வழக்கை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செஞ்சிருவாங்க. சரி, சட்டப்படி போவோம்னு அந்த அதிகாரி மேலே தனிநபர் வழக்கு தொடுக்க உயர் அதிகாரிங்க கிட்ட நீங்கள் அனுமதி கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. இந்த வகையில் பல மாதங்கள் ஆயிரும். இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நீங்களும் பேசாமல் போயிடுவீங்க. இதனால் காவல்துறையில் பொதுமக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நியாயம் கிடைக்கிறதே இல்லை. நானும் கூட இதை மாதிரி தான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் சமீபத்தில் உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் ஒரு அருமையான தீர்ப்பை சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு அதிகாரிகள் மேலே வழக்கு தொடுக்கணும்னா அவங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட அனுமதி வாங்கணும்னு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, அதாவது சிஆர்பிசின்னு சுருக்கமாக சொல்லக்கூடிய குற்ற விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழில் சொல்லப்பட்டிருக்கு.
அந்த சட்டத்துக்கு பதிலாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற பிஎன்எஸ்எஸ்ன்னு சுருக்கமாக சொல்லக்கூடிய பாரதிய நாகரி சுரக்ஷா சன்ஹிதா சட்டம் பிரிவு இரநூத்தி பதினெட்டுலையும் இந்த சங்கதியை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உச்சநீதிமன்ற நீதி அரசர்கள் இனிமே இப்படி அனுமதி வாங்க தேவையில்லைன்னு criminal appeal numbers five two six seven to five two five six eight of two thousand twenty four வழக்கில் கடந்த பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. முதல்ல அதுக்காக அவங்களுக்கு உங்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு அதிரடியான தீர்ப்பை அவங்க சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு பார்த்தா, மத்திய பிரதேச காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாம் எல்லாரும் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கும். நம்ம நாட்டு காவல்துறை அதிகாரிங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் செய்கிறாங்கங்கிறது இந்த வழக்கை பார்த்தா நல்லா தெரியும். அந்த வழக்கை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஏழாவது நாளில் காலை எட்டரை மணிக்கு ஒரு கொலை நடக்குது. அது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்கிறாங்க. அசோக் தீட்சத்துன்னு ஒருத்தர் உள்பட மொத்தம் மூணு பேர் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறதா காவல்துறை விசாரணையில் தெரிய வருது. இந்த அசோக் தீட்சத்தை அந்த கொலை வழக்கில் இருந்து காப்பாற்றுறதுக்காக அதே நாளில் காலையில் ஒன்பதரை மணிக்கு மத்திய பிரதேசத்தில் மதுபான பாட்டில்களை கடத்தினதா அந்த மாநில காவல்துறை அதிகாரிங்க ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அதே நாளில் அவங்க அவரை ஜாமீனில் விடுதலையும் செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் இந்த கொலை வழக்கில் அசோக் தீட்சத்தும் சம்மந்தப்பட்டு இருக்காருங்கிறத ஆதாரத்தோட கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலும் இதே தேதியில் மத்திய பிரதேசத்தில் இவர் போட்டிருக்கிற வழக்கால் இவர் மேலே நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியல. அந்த பொய் வழக்கை பதிவு செஞ்ச காவல்துறை அதிகாரிகள் மேலே போடப்பட்டிருந்த வழக்குகள் உயர் அதிகாரிகளுடைய அனுமதி வாங்காமல் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இப்படி இந்த வழக்கு பல வருஷமாக பல நீதிமன்றங்களை கடந்து கடைசியாக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படுது. மாண்புமிகு நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா மற்றும் மாண்புமிகு நீதிபதி மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு நீதிபதிகள் இந்த வழக்கில் கடந்த பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் பல தீர்ப்புகளை மேற்கோள் காட்டியிருக்காங்க. பொறுப்புள்ள பொது ஊழியர்கள் அவர்களுடைய உத்தியோகத்தில் ஈடுபடும் போது அவங்க அப்படி செஞ்சிட்டாங்க, இவங்க இப்படி செஞ்சிட்டாங்கன்னு மற்றவங்களால் கூறப்படுற பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது எரிச்சலுற்ற குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு அவங்கள பாதுகாக்கிறதுக்காக எந்த ஒரு நியாயமான காரணமும் இல்லாமல் அவங்களுடைய உத்தியோக பணிகளை அரசு ஊழியர்கள் செய்யும்போது அவங்க மேலே வழக்கு தொடரப்படாமல் இருக்கிறத உறுதி செய்கிறதும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருக்கிற பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழின் நோக்கமாகும். போலி வழக்குகளை பதிவு செஞ்சு அது தொடர்பான ஆதாரங்கள் அல்லது ஆவணங்களை தயாரிக்கிறது ஒரு பொது அதிகாரியுடைய வேலை இல்லை. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழின் பாதுகாப்பை அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துறதுக்கோ அல்லது துஷ்பிரயோகம் செய்கிறதுக்கோ வழங்க முடியாதுன்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. பொய்யான வழக்குகளை பதிவு செய்கிற போலீசார் மீது வழக்கு தொடர உயர் அதிகாரிகள் அனுமதி தேவையில்லைங்கிறத இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெளிவாக சொல்லியிருக்கு. அதனால் உங்கள் மேலே காவல்துறையில் பொய் வழக்கு பதிவு செஞ்சாலும் அல்லது உங்களுடைய நியாயமான புகாரை வழக்காக பதிவு செய்யாவிட்டாலும் நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரி மேலே தனிநபர் தொ வழக்கு தொடுக்கலாம். இதுக்காக நீங்கள் யாருக்கிட்டையும் அனுமதி வாங்க தேவையில்லை. காவல்துறை மட்டுமில்லை, மற்ற துறை அதிகாரிங்க உங்களுடைய நியாயமான புகார் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னாலும் அல்லது தவறான நடவடிக்கை எடுத்தாலும் கூட நீங்கள் அந்த துறை அதிகாரி மேலே வழக்கு தொடுக்க யாருக்கிட்டையும் இனிமேல் அனுமதி வாங்க தேவையில்லை. உங்களுடைய வழக்குக்கான ஆதாரங்களை முதல்ல சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த அதிகாரிக்கு ஒரு சட்ட அறிவிப்பை அனுப்புங்க. அதோடைய நகலை அவருடைய உயர் அதிகாரிக்கும் அனுப்புங்க. இது மாதிரியான நடவடிக்கைகளை பதிவு தபால் மூலமாக செய்யுங்க. மதுரை குற்றப்பிரிவு காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஒருத்தருக்கு இந்த தீர்ப்பின்படி நான் அனுப்பியிருக்கிற சட்ட அறிவிப்பு சம்பந்தமாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். டெஸ்கிரிப்ஷனில் இந்த தீர்ப்பை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். மொத்தம் எழுபத்தேழு பக்கம் இருக்குது, ஆங்கிலத்தில் தான் இருக்குது. நீங்கள் டவுன்லோடு செஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்.